வீட்டிலே நம்ம பன்னீர் ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா கடை டேஸ்ட்டுக்கு நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். இதுக்கு வந்து 1 லிட்டர் பால் இருந்தால் போதும். நல்லா சாஃப்டான பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்துக்கணும். நான் ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 60 ரூபா 1 லிட்டர் பால். கடைக்கு கடை வந்து ரேட் மாறும். இது வந்து பன்னீர் மேக்கர். பன்னீர் மேக்கர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இங்கே வெறும் துணியில் வச்சு கூட நீங்கள் அதை எடுக்கலாம். அந்த பன்னீர் மேக்கர் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது உள்ள ஒரு அந்த ஜல்லாடை மாதிரி அப்படி தட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படி அது உள்ளே செட் பண்ணிட்டு துணி வந்து இதுக்கு மேலே அப்படி போட்டுடணும். ஏன்னா அது வடிகட்டுறதுக்காக துணி போட்டுட்டு இதில் தான் அந்த பன்னீரை விடணும். அந்த பாலை நல்லா காய்ச்சி திரித்து விட்டுட்டு அப்புறம் இந்த மூடி போட்டு அப்படி மூடி எடுக்கணும். இது எல்லா கடையிலையும் கிடைக்கிது, ஸ்கொயர் ஷேப்லேயும் கிடைக்கிது. இது வேணுன்றவங்க இந்த மாதிரி பன்னீர் கூட இதில் கூட அந்த ஷேப்பாக வேணுன்றவங்க அந்த பன்னீர் பண்ணிக்கலாம். இது இருக்குது, இதுதான் இதை வச்சு தான் பண்ணணும் என்ற அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து அந்த பாலை உடச்சி நான் விடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அந்த பாலை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பேக்கெட் பாலை உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் அந்த கவரில் ஒட்டின்னு இருக்க பால்லாம் வரத்துக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் அலசி இதில் விட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது பேக்கெட்டையும் கட் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பாலில் சேர்த்துக்கிறேன். என்ன ஒரு சுத்தமான கரண்டி எடுத்துக்கோங்க. கலரி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும் என்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு கொதி வந்தாலுமே போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வினிகரை சேர்க்கணும். இந்த பாருங்க, ஒரு கொதி வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வினிகர் எடுத்துக்கிறேன். வினிகர் இல்லை அப்படிங்கிறவங்க லெமன் ஜூஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் விட இந்த வினிகருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம இஷ்டம்தான். லெமன் வேணும், வினிகர் இல்லை லெமன் வேணும் அப்படின்றவங்க லெமன் ஜூஸ் கூட விடலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த பாலை திரிக்கணும். அந்த பால் அது திரிஞ்சு வரது பாருங்கள். அந்த பால் வந்து அந்த வெள்ளை நிறத்தில் வரக்கூடாது, நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். பால் தனியாக, பன்னீர் தனியாக பிரிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். வினிகரை எடுத்தோன்னா ஒரே டேர்மில் அப்படியே ஊற்றிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா தெளிவாக வந்துடுது.
இப்போ இதை வடிகட்டிடணும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பாட்டிலில் பண்ணி வச்சுடுங்க. இது வந்து இந்த கிரேவி பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு தடவை நீங்கள் பால் திரிக்கணும் அப்படின்றவங்க இந்த தண்ணியை வச்சு திரிச்சிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து லெமனோ அதுக்கப்புறம் வினிகரோ சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அந்த தண்ணியை நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு நீட்டாக ஒரு கண்டெய்னர் எடுத்துட்டேன். அது மேலே வடிகட்டியை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான் இந்த இது வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணி வேணும், அந்த பால் வடிகட்டுற தண்ணி வேணும். அதனால தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். எல்லா பாலையும் இந்த பாருங்கள், நான் கரண்டி விட்டு கலந்தனால சுத்தமாக இருக்குது. எல்லாம் கலெக்ட் ஆகிடுது பாருங்கள். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் வாஷ் பண்ணணும். ஏன்னா வினிகர் சேர்த்துருக்கோம், அந்த வினிகரில் அந்த புளிப்பு சுவை இருக்கும். அதுக்காக இந்த தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த துணியெல்லாம் இதில் வச்சு மூடிட்டு ஒரு வெயிட் ஒன்று வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து பன்னீர்லாம் பெரிய ப்ராசஸ் இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், பன்னீரை திரிச்சிடலாம். பால் ப்ளஸ் லெமன், லெமன் இல்லைன்னா வினிகர் இருந்ததுன்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த மூடி போட்டு வச்சுட்டேன். அதுக்கு மேலே இந்த வெயிட்டை வச்சுட்டேன். இந்த பன்னீர் மேக்கர் வச்சு தான் பன்னீர் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. துணியில் கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து தான் எடுக்கிறேன். நீங்கள் வந்து 2-3 ஹவர் அப்படியே வச்சுட்டு எடுங்க, பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அந்த ஷேப்பில் இன்னும் நல்லா வரும். நான் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே நான் எடுத்துட்டேன். இப்போ நான் இதை ஒரு தட்டில் போட்டுடுறேன். நான் வந்து எடை போட்டு நான் காட்டுறேன் எவ்வளோ பன்னீர் வருது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த துணியெல்லாம் எடுத்துடுறேன். இதை வந்து இந்த பன்னீரை வந்து 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா ஷேப் ரொம்ப நல்லா வரும். எடை போடுறேன் பாருங்கள், 197 கிராம், அதாவது 200 கிராமுக்கு 3 கிராம் கம்மியாக இருக்குது. அது ஏன் கம்மியாச்சுன்னா அதில் கொஞ்சம் புட்டு இருக்குது பாருங்கள், கொஞ்சத்தை எடுத்து புட்டு நான் சாப்பிட்டுட்டேன். அதனால தான் எடை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா 200 கிராமுக்கு மேலேயே கூட வரும். 200 கிராமுக்கு மேலேனா ஒரு, அதாவது 203 204 கிராம் வரும். அது கொஞ்சமாக புட்டு சாப்பிட்டா கொஞ்சம் உதிரியாக இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துட்டேன். அதனால தான் 197 கிராம் காட்டுது.
எல்லாமே க்யூப்ஸாக நம்ம வெட்டலாம் தரங்க. கடையில் போய் வாங்குறத விட வீட்லேயே நல்லா ஹைஜீனிக்காக நீங்கள் செஞ்சிடலாம். கம்மியான விலையிலேயே நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. பாலெல்லாம் ரொம்ப சுண்ட விடணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஒரு கொதி வந்தாலுமே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வினிகரை சேர்த்து நம்ம பாலை திரிச்சிடலாம். சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் புர்ஜி, நமக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிடலாம். இப்போ கடையில் போய் நம்ம பன்னீர் வாங்கி செய்கிறத விட வீட்லேயே பன்னீர் செஞ்சு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுருக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.